Hi hello, welcome back to my channel. இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்கன்னா கொள்ளு பொடி சாதம் தான். கொள்ளு பொடி எப்படி பண்ணுறதுன்னு பார்க்கலாம். நான் ஒரு 1/4 கிலோ கொள்ளு எடுத்து நல்லா வறுத்து வச்சுக்கிட்டேன். அதுக்கப்புறம் 2 கைப்பிடி அளவுக்கு உளுத்தம் பருப்பு எடுத்துக்கோங்க. எடுத்துகிட்டு நல்லா வந்து ஃப்ரை பண்ணிக்கோங்க. அதோட ஒரு கைப்பிடி அளவுக்கு கடலைப்பருப்பு அதையும் வந்து ஆட் பண்ணிக்கணும். அதுக்கப்புறம் கொஞ்சோண்டு ஜீரகம், ஒரு 20-30 வந்து மிளகு, அதுக்கப்புறம் ஒரு 7 மிளகா. இதெல்லாமே காரத்துக்கு ஏற்ற மாதிரி நீங்கள் ஆட் பண்ணிக்கலாம். இன்னும் கொஞ்சம் ஸ்பைசி வேணால் கூட நீங்கள் ஒரு 8 மிளகா கூட போட்டுக்கலாம். நல்லா வந்து இது எல்லாமே வந்து நல்லா பொரிஞ்சு வரணும். அது வரைக்கும் நம்ம வந்து நல்லா ப்ரௌனிஷாக வர வரைக்கும் ஃபுல் ஃப்ளேமில் வைக்காமல் ஸ்லோ ஃப்ளேமில் வச்சு நல்லா வந்து ஃப்ரை பண்ணி எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த உர்தா தால், அப்புறம் வந்து சன்னா தால், இந்த ஜீரகம், மிளகு இதெல்லாமே நல்லா வறுப்படும் போது நல்ல ஒரு அரோமா கிடைக்கும். அப்போ வந்து நமக்கு வந்து ரெடி ஆகிடுச்சின்னு அர்த்தம். நல்லா வறுத்து கிறிஸ்பி ஆகிடுச்சு தால். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா நான் வந்து சொன்ன மாதிரி இந்த கொள்ளு இருக்குல்ல, அதையும் வந்து ஆல்ரெடி ஃப்ரை பண்ணி வச்சுருப்போம். திருப்பி இதோடையே சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஃப்ரை பண்ணிக்கோங்க. இதில் பார்த்திங்கன்னா என்னோடய பிரதர் வந்து பாதி கொள்ளு எடுத்துக்கிட்டாரு. வெறும்னே வந்து கொள்ளு பவுட்ரு பண்ணிவிட்டு அது வந்து கம்பு பவுடரோட மிக்ஸ் பண்ணி வந்து தோசை போட்டுக்கிறதுக்காக கொஞ்சம் எடுத்துட்டாங்க. ஸோ அதுக்கப்புறம் பேலன்ஸ் இருக்கிற கொள்ளு எல்லாமே போட்டு நம்ம ஆல்ரெடி வந்து ஃப்ரை பண்ணி வச்சுருக்க இந்த உளுத்தம்பருப்பு கடலைப்பருப்பில் சேர்த்துட்டு நல்லா வந்து ஆறுனதுக்கப்புறம் மிக்சியில் அடிச்சுக்கோங்க. நான் சொன்ன மாதிரி வெறும் கொள்ளு வந்து ஃபஸ்ட்டு என்னோடய பிரதர் வந்து அடிச்சுக்கிட்டாங்க, நல்லா பவுட்ரு மாதிரி. அதை தோசைக்கு மிக்ஸ் பண்ணி சாப்பிட்றதுக்காக டயட்டுக்கு. நம்மளோட அந்த கொள்ளு பொடி வந்து நல்லா ஆறுனதுக்கப்புறம் இந்த மாதிரி நல்லா ப்ரௌன் ஆகிடணும். ஸோ நல்லா வாசனையாக இருக்கும். நல்லா வந்து கொள்ளு வந்து ஃப்ரை பண்ணும்போது நல்லா வந்து வெடிக்கும். அதனால் பார்த்துக்கோங்க. நல்லா ஆறுனதுக்கப்புறம் நம்மளோட கொள்ளு பொடிக்கு தேவையான அளவு உப்பு, அதுக்கப்புறம் பெருங்காயத்தூள், இது எல்லாத்தையும் ஆட் பண்ணிவிட்டு நல்லா வந்து மிக்சியில் வந்து கொஞ்சம் கொர கொரன்னு இருக்கிற மாதிரி அரைச்சிக்கோங்க. அப்போ தான் பார்த்திங்கன்னா நம்ம சாதத்துக்கோ தோசைக்கோ இட்லிக்கோ எல்லாத்துக்கும் வந்து சாப்பிடும்போது நல்லா வந்து அந்த பருப்பு வந்து நல்லா பொறு பொறுன்னு சூப்பராக இருக்கும் சாப்பிட்றதுக்கு, கடித்து சாப்பிட்றதுக்கு. நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். உப்பு காரம் எல்லாமே கரெக்டாக இருந்துச்சு. இந்த மாதிரி வந்து கொர கொரன்னு அரைச்சிக்கோங்க. நம்மளோட கொள்ளு பொடி ரெடி ஆயிடுச்சு. நல்லா வந்து ஸ்பைசியான ஒரு கொள்ளு பொடி. இது வந்து உடம்பை வந்து நம்மளோட பேட் கொழுப்பு எல்லாமே கரைச்சிடும்னு சொல்லுவாங்க. ஸோ டெய்லி வந்து சாதத்தோட நெய் போட்டுட்டு நீங்கள் வந்து இதை பிசைஞ்சிட்டு சாப்பிடலாம். நான் கொள்ளு பொடி ரெடி பண்ணிவிட்டு அடுத்து ஒரு பிளேட்டிங்கில் சுட சுட ரைஸோட அதில் கொஞ்சோண்டு நெய்யை வந்து ஊற்றிட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கொள்ளு பொடியை தூவி நல்லா வந்து நல்லா மிக்ஸ் பண்ணி ஒரு பைட் எடுத்து வச்சிங்கன்னா செம டேஸ்டான கொள்ளு பொடி ரெடி. நீங்களும் இதே மாதிரி தேவையான அளவு என்னென்ன சொல்லியிருக்கணும் அதெல்லாமே போட்டு ஃப்ரை பண்ணி சாப்பிட்டு பாருங்கள். டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். குழந்தைங்களுக்கும் கொடுங்க.
இதே மாதிரி நிறைய ஹெல்த்தியான பொடி டிப்ஸஸோட நான் வீடியோ போஸ்ட் பண்ணுறேன். மோர் வீடியோஸ் பார்க்குறதுக்கு என்னோடய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங். Thank you.